கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள், எதெல்லாம் டிஸ்ட்ராக்ட் ஆவீங்க, எது எதெல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், அலாரமிங் சிக்னல்ஸ் என்னென்ன. அவ்வகையில் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டே என்ன அப்படின்னா, ஆறாம் இடத்து குரு பகவான் 10 பார்க்குறாருங்க.
சனி பகவான்
10லே ஒரு பாவி ஃபேக்டர்னா என்ன?
இருந்தால்
அலாரமிங் ஃபேக்டர். 1000 தான் குரு பகவான் ஆறாம் இடத்துல உச்சம் பெற்றாலும், 1000 தான் குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்த்தாலும், ஆறாம் இடம் என்பது ஒரு மறைவு ஸ்தானம். ஆறாம் இடத்து குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா, உச்சம் பெறும் பொழுது வேலை இடத்துல ஒரு பவரை கொடுக்குறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் 31க்குள்ளே என்னென்ன பலன்கள் ஏற்படுகிறது, அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே கும்பராசினாலே மனசு குதூகலமாகிடுது. கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள், எதெல்லாம் டிஸ்ட்ராக்ட் ஆவீங்க, எது எதெல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், அலாரமிங் சிக்னல்ஸ் என்னென்ன. அவ்வகையில் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் நவம்பர் மாதம் 28ஆம் தேதிக்கு அப்புறம். நவம்பர் 28க்கு அப்புறம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, சனிவருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. இந்த சனி 2, 3, 4 பார்க்கிறார். உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை போன்றவை ஏற்படுகிறது. அதே நேரத்தில் சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். சனி பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். 8ங்கிறது உங்களுக்கு அசட்ஸு, சொத்து, இதெல்லாம். அப்போ சொத்துக்களை சேர்த்து வைக்கிறார். சனி பகவான் 12ஆம் இடமாகப்பட்ட இல்வாழ்க்கையை பார்க்கிறார். கும்பராசிக்காரர்கள் இந்த டிசம்பர் 31க்குள்ளே எதையாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும், அடையணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்படுவீங்க. முக்கியமான விஷயமே அதுதான். வாழ்க்கையை அடுத்த படிநிலையை நோக்கி பயணிக்கிறது. அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுடைய உச்சம் 2, 11 கூடியவன் ஆறாம் இடத்துல. அப்போ என்ன, தனஸ்தானாதிபதி, லாபாதிபதி ரெண்டு பேரும் ஆறாம் இடத்துல இருக்கும்போது பணம் பல வழிகளில் வருகிறது. பணம் வருவதற்கான எல்லா ஆப்ஷனும் தெரிந்துவிட்டது. இனி வாழ்க்கையில் நல்ல ரொம்ப பிரமாதமாக வரப்போறீங்க. புதிய கம்பெனியில் வேலை கிடைக்க போகுது. அல்லது இருக்கிற இடத்துலையே குவாலிட்டி பார்த்துட்டு இருந்தவங்க ப்ரொடக்ஷன் பார்த்துட்டு இருந்தவங்க மெயின்டெனன்ஸ், அந்த மாதிரி இருக்கிற இடத்துலையே வேறு வேறு இடம் டேர்ன் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் வருகிறது.
அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டே என்ன அப்படின்னா, 6ஆம் இடத்து குரு பகவான் 10 பார்க்குறாருங்க. 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ல் யார் யார் இருக்கா சொல்லுங்க? 10ல் ஏற்கனவே செவ்வாய் இருக்கார், சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார், சூரியன் இருக்கார். இவங்க அத்தனை பேர் 10ஆம் இடத்துல இருக்காங்க. 10ஆம் இடத்துல எத்தனை பேர் இருந்தால் என்ன ஆகும்? தொழில் பிச்சுக்கிட்டு போகும். இப்போது இந்த 10ஆம் இடத்துல எத்தனை பேர் இருக்கும் பொழுது அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது வாழ்க்கையில் அடுத்த படிநிலைக்கான மாற்றம் என்பது உடனே ஏற்படும். தொழில் ஸ்டார்ட் அப் பண்ணிட்டேன் சார், ஆனால் ஒரு இன்வெஸ்டர் கிடைக்கல, நான் எப்படி முன்னுக்கு வரதுனே தெரியல. கவலையப்படாதீங்க, கவலையப்படாதீங்க. உங்களுக்கு யார் இருக்கா? மிஸ்டர் குரு பகவான் இருக்கிறார், 10 பார்க்கிறார். அதே குரு பகவான் என்ன பண்ணுறார்? உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார், 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்பொழுது கடகடன்னு பணம் வந்துடும். பணம் எப்படி வருதுன்னே தெரியாது, அவ்வளோ வேகமாக பணம் வரும். நண்பர்களே, மிக முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, இந்த தனஸ்தானத்திலே குரு பகவான் பார்ப்பதும் அந்த ரெண்டு கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதும் தான். அப்போ எண்ணங்கள் எல்லாம் புதிய தொழில் தொடங்குறது, இருக்கிற இடத்துலையே வேற ஸ்கோப்பை பார்க்கறது, பணம் சம்பாதிக்கிறது போன்றவைகளாக மாறிவிடும். எண்ணங்கள் எல்லாம் மாறிவிடுகிறது. அப்போ அலாரமிங் ஃபேக்டர்னா என்ன? அலாரமிங் ஃபேக்டர் 1000 தான் குரு பகவான் 6ஆம் இடத்துல உச்சம் பெற்றாலும், 1000 தான் குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்த்தாலும், 6ஆம் இடம் என்பது ஒரு மறைவு ஸ்தானம். அப்போ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நீங்கள் கோல்டில் பண்ணாதீங்க. அப்போ 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தருகின்ற ஒரு பலத்தால் கடனை சீக்கிரம் அடைங்க. அலாரமிங் ஃபேக்டரி அந்த பணம் வரும், கடன் அடைங்க. எவ்வளோ வேகமாக கடன் அடைக்க முடியுமோ அடைங்க. ராசியிலே ராகு. முக்கியமான விஷயமே உங்களை நீங்கள் ஜெயிக்கிறது தான். உலகத்திலே நண்பர்களே, நான் அவனை ஜெயிக்கணும் இவனை ஜெயிக்கணும் அதெல்லாம் விட்டுருங்க. உலகத்தில் பெரிய வெற்றி என்ன தெரியுமா? நீங்கள் உங்களை ஜெயிக்கிறது தான். யார் ஒருவர் தன்னை தானே ஜெயிக்க தெரிந்தவரோ அவர் இந்த உலகத்தை ஜெயிக்க தெரிந்தவர். ராசியில் ராகு இருக்கும்போது டெய்லி கூப்பிடும், வா கமான் வா போய் சாயந்தரம்னா போய் ட்ரிங்க்ஸ் பண்ணலாம் கூப்பிடும். போகக்கூடாது. பப்புக்கு போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம், எக்ஸ் எக்ஸு ஒய் ஒய்க்கெல்லாம் ஃபோன் பண்ணலாம். தயவுசெய்து அதெல்லாம் பண்ணாதீங்க.
நீங்கள் உங்களுடைய பழைய விஷயங்களுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா தேவையில்லாமல் உங்களுடைய நிம்மதி தான் கெடும். நண்பர்களே, இந்த ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் எப்படின்னா, ஒருத்தர் வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறதும் இந்த ராசி தான். அதே நேரத்தில் ஒருத்தரை கூட்டு போய் குழியில் தள்ளி விடுறதும் இந்த ராசி தான். இந்த அமைப்பு தான். ராசியிலே ராகு பகவான் இருக்கும் பொழுது எண்ணங்கள் ஒரு இடமா இருக்காது. குடி, போகம், போகத்து மேலேயே இருக்கும். You need to be most most careful during this time. இந்த நேரத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த டிசம்பர் 31க்குள்ளே பெயர் கெடாமல் பார்த்துக்கணும். முக்கியமாக பெண்களால் பெயர் கெடாமல் பார்த்துக்கணும். நான் பாட்டுக்கு சும்மா தான் சார் இருந்தேன். சும்மானா ஒரு ஃபோன் வந்தது, பேசினேன், எல்லாரும் கேட்கட்டும் லவுட் ஸ்பீக்கர் போட்டேன். பார்த்தா என்னோடய பழைய எக்ஸு மானமே போச்சு சார். எல்லாரும் கேட்டுட்டாங்க சார், இப்போ என்ன செய்யறது தெரில. நானே கை நீட்டி அடி வாங்கிக்கிட்டேன். பொண்டாட்டிட்டு போய் வாண்டடாக மண்டை கொடுத்து மாட்டிக்கிட்டேன். ராசியில் ராகு பகவான் இருக்கும் பொழுது கூட்டிகிட்டு போய் மாட்டி விடுவாருங்க. ராகு இதை நல்லதுதான் பண்ண போறாருன்னு நினச்சி போவீங்க, கூட்டிகிட்டு போய் மாட்டி விடுவார். அதெல்லாம் ஏற்படும். அடுத்ததாக இந்த 6ஆம் இடத்து குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா, உச்சம் பெறும் பொழுது வேலை இடத்துல ஒரு பவரை கொடுக்குறார், இன்க்ரிமெண்ட்டை கொடுக்குறார், அல்லது அலவன்ஸ் சம்பாதிக்கிறதுக்கான வழிகளை தரார். இந்தந்த விஷயம்லாம் நீங்கள் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத கண்ணில் காட்டி தரார். ரெண்டு கூடியவன் 6ஆம் இடத்தில் மறையும் பொழுது சம்பாதிக்கும் வழிகளை கண்ணில் காட்டுகிறார். அதான் முக்கியமான விஷயமே. அப்போ என்ன நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, you need to be most most careful. என்ன, 6ஆம் இடத்து குரு பகவான் வரும் பொழுது வயிற்றை பத்திரமா பார்த்துக்கணும். ரெண்டுனா உணவுப் பொருள் சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட் எதுவும் சாப்பிடாம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அதான் நீங்கள் பண்ண வேண்டிய மிக முக்கியமான விஷயமே. 10 குரு பகவான் பார்க்கும்போதே, இத்தனை கிரகங்கள் 10ல் இருக்கும்போதே நல்ல தொழில் பண்ணி பொழைச்சிக்கணும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் யாராவது இன்வெஸ்டர் வந்தால், சார் எனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணிங்கன்னா நான் நல்லா பண்ணுவேன் சார், நான் நல்லா இதெல்லாம் பண்ணுவேன் சார், எனக்கு இந்த ஸ்கில் எல்லாம் இருக்குது சார், எனக்கு ஒரு ஆதரவு மட்டும் கொடுங்க சார். நல்ல நேரம் வரும்பொழுது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் நண்பர்களே. 10 குரு பகவான் பார்க்கும் பொழுது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதில் யார் யாரை பார்க்கிறார்? சுக்கிரனை பார்த்துறார். அடுத்ததாக ராசியில் 5 கூடிய புதனை பார்த்துறார். புத்திர பிராப்திக்கான அருமையான நேரம். ஏன்னா குரு உச்சம் இல்லையா, குழந்தை பிறக்க போகுது, சொத்து சேரப்போகிறது. இப்போது மாதத்தினுடைய எண்டில், அதாவது வருடத்தினுடைய எண்டில் டிசம்பர் 21க்கு அப்புறம் எல்லா கிரகமும் 11ஆம் இடத்துக்கு வராங்க. 11ஆம் இடம் என்பது என்ன? லாபஸ்தானம். லாபத்தில் இத்தனை பேர் வரும்பொழுது லாபத்தை அதிகம் செய்கிறார் இந்த குரு பகவான். 10 ரூபா போயிட்டு இருந்த பொருளை உங்கள் கடையில் டிமாண்ட் ஆயிடுச்சு, இப்போ 12 ரூபா. அந்த மாதிரி இன்னும் அதிகமான வியாபாரம் உங்கள் கடையில் நடக்கிறது. நார்மலாக போன வருஷத்துக்கு இந்த வருஷத்து சதவீதத்தை சதமானத்தை கணக்கிடும் போது வருமானம் மிக அதிகமாக இருக்கிறது. 11ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறாங்க.
அப்போ கும்பராசிக்காரர்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னவென்றால் ஸ்ட்ராட்டஜி, இன்னோவேஷன். என்ன பண்ணால் பணம் வரும், என்ன செஞ்சால் சம்பாதிக்கலாம் போன்றவற்றை பார்க்கணும். ராசியில் ராகு இருக்கும்போது முரட்டுத்தனமான பலம் வருகிறது. நிறைய பேருக்கு உடம்புல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். சோம்பேறித்தனமாக இருக்குது சார், எது மேலுமே ஒரு டல்னஸாக இருக்குது. கவலைப்படாதீங்க, ராசியில் ராகு இருக்கார், டல்னஸ் கல்னஸ்லாம் போயிடும். ராகுன்னா அசுர தயாநிதினு பேர். ராகு உடம்புல இருந்தால் அவ்வளோ பலம் வரும், தைரியம் வரும். இது எல்லாத்தையும் ராகு பகவான் தருகிறார். ராகு தரும் அற்புத பலன் ஒரு புக்கே எழுதலாங்க. அத்தனை நல்ல விஷயத்தை இந்த ராகு பண்ணுவார். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான நேரம் இந்த டிசம்பர் 31. ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா கேர்ஃபுல்லாக இருக்கணும், இதை மட்டும் பார்த்துக்கணும். கீழே போயிட்டு இந்த நம்பரை கூப்பிட்டு ஒரு சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.